இந்தியா ஆஸ்திரேலியா மொத்தம் ஐந்து போட்டி கொண்ட பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் சீரிஸ் போய்கிட்டு இருக்குங்க. இந்தியா வந்துட்டு ஒன்று வின் பண்ணி முன்னிலையில் இருக்காங்க. ஓகேவா? இந்த நிலையில் பயந்தோடிய ஹெட்டு டிராவிஸ் ஹெட்டுங்க. அண்டு கப்பு வேண்டாம் பிகிலு ரோஹித்தை கொண்டாடிய ஆஸ்திரேலியா ரசிகர்கள் என்று தாங்க சொல்லணும். அதற்கு காரணம் என்னென்னா, இரண்டாவது டெஸ்ட் வந்துட்டு டிசம்பர் ஆறாம் தேதி நடைபெற உள்ளது அடிலைடில். ஓகேவா? முதல் அடி எடுத்து வச்சிருக்காரு நம்ம rohit sharma. முதல் டெஸ்ட் ப்ளே பண்ணலங்க, பட் இரண்டாவது டெஸ்ட் வந்துட்டு விளையாடுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. பட் அது கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக இருக்குது. நம்ம அதை நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம். இந்த நிலையில் வந்துட்டு அடிலைடு ஆடுகளத்தை புரிஞ்சுக்கிறதா, அதாவது ஆஸ்திரேலியாவோட பிரதமர் டீம் வந்துட்டு ஃபைட் பண்ணாங்க. ஓகேவா? பிரதமர் டீம்னா நீங்கள் ஒன்றும் கன்ஃபியூஸ் கன்ஃபியூஸ் ஆகிருக்கிற வேணா. இப்போ இந்தியா மெயின் டீம் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி ஏ டீம் இருக்குல்ல, டொமஸ்டிக் cricket டில் இவர் தானே கேப்டன் பண்ணிக்கிட்டு இருக்காரு நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட். அந்த மாதிரி ஆஸ்திரேலியாவோட அடுத்த டீம். ஓகேவா? இப்போ இந்த டீம்ல இருந்து தான் ஆஸ்திரேலியா மெயின் அணிக்கு பிளேயிங் லெவலில் வருவாங்க. ஓகே, அந்த டீமோட வந்துட்டு அடிலைடில் இரண்டு நாள் மேட்ச் நடக்கிற மாதிரி இருந்ததுங்க. ஆனால் இளஞ்சிவப்பு பந்து பகலிரவு ஆட்டம் வந்துட்டு இரண்டாவது டெஸ்ட் நடைபெற உள்ளது. இதுவரை நம்ம பிங்க் பால் டெஸ்ட்டில் ஜெயிச்சதே கிடையாது ஆஸ்திரேலியா கண்டிஷனில். ஓகேவா? பட் இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அந்த தன்மையை புரிஞ்சுக்கிற வந்துட்டு பயிற்சி ஆட்டம் கேட்டாங்க. அண்டு அந்த டீமும் ஓகே பண்ணியிருக்காங்க. அதாவது ஆஸ்திரேலியா பிரதமர் டீம் வந்துட்டு ஓகே பண்ணியிருக்காங்க. அவங்களோட வந்துச்சு அவங்க அவங்களோட வந்துட்டு மேட்ச் இன்னைக்கு நடந்ததுங்க. இந்த மேட்ச்லையும் ஒரு மிகப்பெரிய கிரிட்டிக்கல் என்னென்னா, மழை வந்து கிருத்திரம் பண்ணிருச்சு. ரெண்டு நாள் நடக்க வேண்டிய போட்டி இன்னைக்கு ஒரு நாளோடய முடிச்சுக்கலாம்ப்பா அப்படின்னு ஒவ்வொரு டீமுக்கும் நாற்பத்தி ஆறு ஓவர் கொடுத்தாங்க. ஃபிஃப்டி ஓவர் கொடுத்தாங்கன்னு வைங்களேன். முதல் பேட் பண்ணாங்க ஆஸ்திரேலியா இரநூத்தி நாற்பது ரன்னு. ஹர்ஷித் ராணா வந்துட்டு என்னங்க சொல்கிறது, கச்சா முச்சான்னு பந்தை போட்டு களைச்சி போட்டார் என்றே சொல்லலாம் ஆஸ்திரேலியாவோட அந்த பிரதமர் டீமை. இரநூத்தி நாற்பதுக்கு சோலி முடிச்சு ஓவரால் இந்தியன் பவுலர்ஸ் வந்துட்டு தலைமையில் ஏறி உட்காந்து உடச்சிட்டாங்க, டாமினேட் பண்ணிட்டாங்க. பின்னர் இந்தியா சேஸ் பண்ணாங்க. என்ன சொல்கிறது, rohit sharma தான் ஏமாற்றம் பண்ணார். அவர் வேறு ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தினார், ஒர்க் அவுட் ஆகலைங்க. அவுட் ஆஃப் ஃபார்மில் தான் இருக்கார். மூன்று ரன்ல சோலி முடிஞ்சு. ஆனால் ஜெய்ஸ்வால் பிரிக்க நாப் ஐம்பது ரன் அடிக்க, சுபன்கில் ஐம்பது ரன் அடிக்க, அண்டு நிதிஷ் ரெட்டியெல்லாம் பிரித்து மேய்ஞ்சி விட்டு போயிட்டார். முப்பத்தி ரெண்டு பந்தில் சோழியை முடிச்சிட்டாருங்க. ஓவர், அதாவது நாற்பத்தாறு ஓவர் கம்ப்ளீட் ஆகிறதுக்குள்ளேயே இந்த டீமை ஊதி தள்ளிட்டாங்க என்றே சொல்லலாம். நல்லா நோட் பண்ணுங்கள், ஆஸ்திரேலியா மெயின் டீமை விட இவங்க ஜெயிக்கிறது தான் கடினம். ஏன்னா இவங்க வந்துட்டு அந்த அந்த ஆடுகளத்தில் விளையாண்டுக்கிட்டே இருப்பாங்க டொமஸ்டிக் லெவலில். ஓகேவா? அப்பேற்பட்ட டீமையே அந்த ரோஸ் கலர் பந்தில் இந்தியா ஜெயிச்சிருக்காங்கன்னா டெஃபினட்டாக இரண்டாவது டெஸ்ட்டும் வின் பண்ணிடுவாங்க என்றே சொல்லாங்க. ஓவரால் ஐந்து போட்டி கொண்ட டெஸ்ட் சீரீஸில் வந்து டெஸ்ட் தொடரில் வந்துட்டு நம்ம ஒரு மூணு டெஸ்ட் வின் பண்ணாலே மூன்றாவது முறை உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் போயிடலாம். ஓகேவா? ஈஸியாக ஊதி தள்ளிட்டாங்க ஆஸ்திரேலியாவோட பிரதமர் டீமை அடியில் இல்லை, அதுவும் இளஞ்சிவப்பு பந்தை. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை பார்த்துட்டு dravis Head இருக்கார் இல்லையா, ஆஸ்திரேலியா டீமோட ஒரு முதுகெலும்பு. இந்திய டீம் இந்திய டீம் கிடைச்சாலே சல்லி சல்லியாக நொறுக்கி போடுவாருங்க. இவர் தான் நமக்கு மிகப்பெரிய கண்டம் வேர்ல்டு கப் தொடரில். ஓகேவா? இப்போ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா வெளிப்படையாக சொல்லியிருக்காரு, ஏயா எங்களோட ஏ டீமே அடிலைட் மண்ணில் இந்தியா வின் பண்ண முடியலன்னா இந்தியா வந்துட்டு சீமர்ஸ் வேற லெவலில் டாமினேட் பண்ணுறாங்க. அதாவது எங்கள் பந்து வீச்சாளரை விட இவங்க கெப்பாசிட்டி வேறு லெவலில் இருக்குது, ஒன்றுமே பண்ண முடியாது. அதாவது அடுத்து வர நாலு டெஸ்ட்டுமே இந்தியா தான் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. நான் இந்த தொடரில் விளையாடவில்லை என்றும் பயந்து ஓடி இருக்காருங்க, விலகி இருக்காரு dravis Head. இது இந்திய அணிக்கு மேலும் ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அடுத்து வர்ற நாலு டெஸ்ட்டில் இந்தியா இரண்டு டெஸ்ட் வின் பண்ணாலே உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் உள்ள நுழைஞ்சிடலாம். பட் ஜெயித்த பிறகு rohit sharma என்ன மென்ஷன் பண்ணார்னா, நீங்கள் சம்மதிச்சு வந்ததே ஓகே, இந்த ஆடுகளம் கண்டிஷனை நாங்கள் புரிஞ்சுக்கிற பயிற்சி ஆட்டம் கேட்டோம், இந்த மழையிலையுமே வந்துட்டு எங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்ததுக்கு மிகப்பெரிய நன்றி. இந்த கப்பு வேணாம் பிகிலு, நீங்களே வச்சுக்கோங்க. இந்த ஆடுகளத்தை புரிஞ்சுக்கிறதா இந்த மேட்ச் விளையாட்டமே தவிர கப்புக்காண்டி விளையாடல. இந்த கப்பு வந்துட்டு ஆஸ்திரேலியா பிரதமர் டீமுக்கே போய் சேரணும்னு கொடுத்தாரு பாருங்க. மும்பையில் விளையாண்டா ரோஹித் சர்மாவுக்கு எவ்வளோ கரகோஷம் சே சேரிங் இருக்கும், அந்த மாதிரி வந்துட்டு ஆஸ்திரேலியா ஃபேன்ஸ் இதயங்களை பிடிச்சிட்டாரு, தம்பி பாயிண்ட்டை பிடிச்சிட்டாங்கிற மாதிரி rohit sharma இதயங்களை பிடிச்சிட்டாரு என்றே சொல்லலாங்க. அதெல்லாம் வேற லெவல் கூஸ் பம்பில் இருந்தது என்றே சொல்லலாம் ஒவ்வொரு இந்திய ஃபேன்ஸுக்கும்.